நண்பர்களே, இதுதான் எங்கள் வீடு. இது எங்கள் எங்கள் வீட்டு இந்த சைடு மரம் செடி எல்லாமே எங்கள் வீடு பார்த்துக்கோங்க. இந்த சட்டி கிழவி என் வீட்டில் வந்து தொழில் நடக்குது, அவ்வளோ பெரிய வீட்டில் தொழில் நடத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறா. அது ஓம் புத்திடி. சுடுகாடு மாதிரி ஒரு சுடுகாடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு நீ கண்டவனையும் வீட்டில் வர வச்சுக்கிட்டு தண்ணி கொஞ்சம் ஏறிடுச்சுன்னு ஆடிக்கிட்டு கிடக்குற. ஓகேவா? இப்போ பாருங்க, அந்த தெரியுது பார்த்தீங்களா? அந்த பின்னாடி தெரியுது பாருங்க, அங்கே தான் ஒரு கட்டட வேலை நடந்துச்சு. கட்டட வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கட்டட வேலை அங்கே நடக்குது. நிறைய ஆம்பளைங்க நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சட்டி கிழவி இங்கே நின்றுக்கிட்டு தண்ணி கொஞ்சம் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி பாட்டு போட்டு ஆடிக்கிட்டு கிடக்கா, டான்ஸ் ஆடிக்கிட்டு கிடக்குறா. மவன் வந்து அடித்து மூஞ்சி முறையெல்லாம் உடச்சிருவேன்னு சொன்னான். உடனே பயந்துக்கிட்டு என் வீட்டுக்கு ஓடி வந்து ஒளிஞ்ச நாய் இந்தா இங்கே தான் வந்து இந்த இடத்துல தான் நின்று ஆடிக்கிட்டு இருந்தது. அப்போ அங்கே ஏத்தாப்புல கட்டட வேலை பார்க்குறாங்க. அங்கே உள்ளவங்கெல்லாம் இது யார் இந்த கிழவி இப்படி உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்குன்னு ரொம்ப கேவலமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? என் வீடு வந்து எனக்கு வீடு வாடகைக்கு கொடுத்துருக்குறவங்க வந்து லாயர். சரிங்களா? ஒரு லாயர் வந்து புருஷன் பொண்டாட்டியா ஆதார் கார்டு ரே ரேஷன் கார்டு, புருஷன் பொண்டாட்டினா ரேஷன் கார்டு வேணும். சரிங்களா? அப்போ ரேஷன் கார்டெலாம் வாங்கிட்டு தான் எங்களுக்கு இந்த வீட்டை வந்து வாடகைக்கு கொடுத்தாங்க. இந்த லாயருன்னு இங்கே போர்டே போட்டிருப்பாங்க, அட்வொகேட்டர் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஸோ அவங்க பேரையோ அவங்க இதையும் நம்ம காட்டுறது சரியா தவறான்னு தெரியாது மீடியாவில். ஸோ அதனால தான் காட்டலை. எங்கள் வீட்டுக்கு ஏத்தாப்புல வந்து இந்த போர்டு வந்து எப்போவுமே இருக்கும். சரிங்களா? ஸோ இது லாயர் வீடுன்னு சொல்லிட்டு யாரும் வம்பு கூட வச்சுக்க மாட்டாங்க இங்கே வந்து. அப்படி இருக்கும்போது இந்த ஜட்டி கிழவி பப்ப பப்ப பப்பா பப்பா நோவுது, பப்பாவுக்கு வலிக்குது, பத்து பவுனு உடனே ஆட்டிக்கிட்டு நின்று காமிச்ச ஒரு வேசி கண்டவன்கிட்டையும் இவ சொல்கிறா, எனக்கு சேலை கட்ட தெரியாது, நான் சுடிதார் தான் போடுவேன் அப்படின்னோடனே, அப்போ உன் தொழிலுக்கு சுடிதார் தானே கரெக்டாக இருக்கும், அதுதானே ரொம்ப ஈஸியாக கலட்டலாம் வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப அசிங்கமாக அருவருப்பாக பேசுகிறா இந்த எச்சக்கலை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த எச்சக்கலைக்கு வந்து இந்த மாதிரி சுடிதார் போட்டுக்கிட்டு அந்த எச்சக்கலை வந்து தொழிலுக்கு போயிருக்குமா இருக்கும். அந்த போன அனுபவத்தில் மற்றவங்கள வச்சு சொல்லுது. இவளுக்கு எப்படி தெரியும் தொழிலுக்கு போனால் சுடிதார் தான் கரெக்டாக இருக்கும்னு இவளுக்கு எப்படி தெரியும்? ஸோ இவ வந்து பண்ணுறா, அதில் நல்லா தெரியுதா? கொஞ்சம் கூட ஒழுக்கமில்லாத ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு கிழட்டு நாய், கிழட்டு நாய்க்கு பப்பா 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 அரிக்குது, பப்பா நோவிருச்சு, பப்பாவில் நோவிருச்சு, ஆ வலிக்குது அப்படின்னு கதறின எச்சக்கலை நாய், பத்து பவுனுக்கு நாடகம் போட்ட எச்சக்கலை நாய். இங்கே பாருங்க, இந்த சைடு பின்னாடி வீடு, ஓகேங்களா? இது வரைக்கும் பின்னாடி இந்த வீடு இருக்குன்னு தெரியும், யாருக்கிட்டையும் பேசுனது கூட கிடையாது. நான் யாருக்கிட்டையும் பேசவும் மாட்டேன், பழகவும் மாட்டேன். இது வந்து பின்பக்கம் இருக்கிற போஷு தெரியுதா? இங்கேயும் வீடு கட்டுற கட்டுமான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே பின்னாடியும் சரி, இப்போ இங்கே இப்போ தான் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்கள் பின்னாடி வாசல், சரிங்களா? ஸோ இங்கே இருந்து இப்படி பின்னாடி வந்தோம்னா இங்கே பாருங்க, எங்கள் வீட்டை சுற்றி இத்தனை வீடு இருக்குங்க, இத்தனை வீடு இருக்கு. ஆனால் இப்போ பாருங்க, ஆனால் இந்த ஜட்டி கிழவி என் வீட்டை சுற்றி நான் ஒரு காட்டில் இருக்கேன், அவள் வீடு தொழில் பண்ணுறதுக்குன்னு காட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இது காட்டுக்குள்ளே இருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் வீடு, இந்த பக்கம் வீடு, சுற்றி சுற்றி வீடு தான். எங்கள் ஏரியாவை பார்க்குறீங்களா? ம் எவ்வளோ ஒருத்தி கவட்டை அரை மணி நேரத்துக்குள்ளே என் வீட்டை கண்டுபிடிச்சிருவேன்னா சத்தம் மூச்சு இல்லாமல் போயிட்டா பார்த்தீங்களா பரதேசி. நான் தான் சொன்னேன்ல, அவள் நடந்துக்கிட்டே குஷி விடுற ஜாதிங்க, நடந்துக்கிட்டே குசு விடுற ஜாதி. இங்கே பாருங்க எங்கள் வீடு, இங்கே பாருங்க இந்த தெரு, இங்கே பாருங்க சுற்றி வரைக்கும் வீடு தான், தெரியுதா? சுற்றி வரைக்கும் வீடு இருக்கு. இந்த பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு காலி இடம் இருக்குது. பாருங்க, இந்த பக்கம் ஒரு காலி இடம் இருக்குது. அதனால இதை பார்த்துக்கிட்டு காட் காடுன்னு சொல்றா. அவ தான் இருக்கிறதுலே ஒரு பெரிய சுடுகாட்டுல போய் நிற்கிறா, சரிங்களா? காலி இடம்னு இருந்தா காட்டு செடி முளைக்கத்தான் செய்யும். ஆ அதுக்குன்னு ஏரியா கா பார்த்தீங்களா? எங்கள் வீட்டுக்கு ஏத்தாப்புல இருக்கிற வீடு இந்த வீடு. ஆனால் இங்கே யாரோட பேரும் தெரியாது, யாரோட பழக்கமும் எனக்கு யாருக்கிட்டேயுமே எனக்கு கிடையாது. நான் அப்படி யாருக்கிட்டையும் பழகவும் மாட்டேன், வைக்கவும் மாட்டேன். வீட்டுக்குள்ளே இருந்தால் வீட்டுக்குள்ளே தான் நான் இருப்பேன். இப்போ நான் துணி விற்க போகிறதுனால வெளியில் போகிறேன், இல்லைன்னா அதுவும் போக மாட்டேன். நான் அந்த மாதிரி ஆள். நான் என்ன சொல்கிறேன்னா, ஜட்டி கிழவி நீ கொஞ்சம் கூட ஒழுக்கமில்லாத ஒரு பொம்பளை. ஒழுக்கமாக இருந்த பொம்பளையாக இருந்தால் நீ ஒரு புருஷனோட நீ வாழுவ. நீ ஒரு புருஷனோட முத வாழ்ந்தியா? உன் புருஷனை வப்பாட்டிக்கு கூட்டி விட்டுட்டு மக்கள்கிட்ட பொய் போ பேசி கண்டென்ட்டு போட்டு ஏமாற்றி மக்கள்கிட்ட இருந்து அனுதாபத்தை தேடி அதுலேருந்து பணம் காசை தின்னு அதில் வளர்க்குற உன் நாலு நல்லி எலும்பை. ம் அதே மாதிரி நாய் சரியான பிராடு நாய், சரியா? இந்த எச்சக்கலை நாய்கள்லாம் இப்படி பேசும்போது அதுலேயும் வேற அந்த பெருச்சாளி வேற சொல்லிக்குது, ஒன்றும் இல்லாதவ என் ரேஞ்ச் என்ன, அவ ரேஞ்ச் என்ன, என் தகுதி என்ன, உன் தகுதி என்னன்னு. உன் தகுதி நீ சொல்கிறல்ல, உன் தகுதிக்கு எச்ச நாய்ங்க கூடயும் வேசி கூடயும் நீ பழகும்போது உன் நீ யாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், சரியா? ஒரு வேசி கூட பழகுற எச்ச நாய் நீ, ஆ இப்போ வந்து நீ நல்லவளா இருந்தா நீ ஏன் வேசி கூட பழக போற? நீ நல்லவளா இருந்தா வேசிகளுக்கு எதுக்கு பணம் போட போற சொல்லு? உன் இருப்பு நல்ல இருப்பா இருந்தா நீ எதுக்கு வந்து வேசிகளுக்கு பணம் போட்டு அந்த பணத்துல நீ வந்து விளம்பரம் தேடிக்கிட்டு அலைய போற சொல்லு பாப்போம். ஆ நீ அதே மாதிரி சிலுக்க வந்து சிலுக்கு சிலுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் சிலுக்குன்னா ரொம்ப பிடிக்கும். சிலுக்கு வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸிங் தான் அப்படி இருக்குமே தவிர பட் அவங்களோட தனி மனிதன் ஒழுக்கம் அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்குமா. அது அவங்க கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் நிறைய இடத்துல பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பெருச்சாளிக்கும் சிலுக்கை ரொம்ப பிடிக்குமா. சிலுக்கு வந்து உன்னைய மாதிரி ஒரு தப்பான ஆளுங்களுக்கு யாருக்குமே உடந்து போனதில்லை. அவங்க ஒருத்தங்க கிட்ட பழகணுன்னா கூட சிலுக்கு வந்து ஒருத்தங்க கிட்ட பழகணுன்னா கூட அவங்க யார், அவங்க சேட்டஸ் என்ன, அவங்க தகுதி என்ன, அவங்க ஒழுக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் கை கூட கொடுப்பாங்களாம். இல்லை அப்படின்னா கை கூட கொடுக்க மாட்டாங்களாம். சரியா? நீ பெரிய சேட்டஸாக இருக்கலாம், இல்லை என் ட்ரெஸ்ஸிங் தானே அப்படி இருக்குது, மற்றபடி நான் ரொம்ப நல்லவ அப்படின்னா ஒரு ரொம்ப நல்லவ எதுக்கு ஒரு வேசி கூட பழகணும்? இந்த நியாயமான கேள்விகள்லாம் நம்ம கேட்ட உடனே இவளுக ஆ நான் கேஷ் போட்டுருவேன், நான் கேஷ் போட்டுருவேன், கேஷ் கேஷு கேஷு கேஷரி மாதிரி ஆகிப்போச்சு இப்போ இவளுக்கெல்லாம். ஆ காசு பணம் இருக்குது அப்படிங்கிறதுனால கே கேஷ் போட்டுறேன், நான் கேஷ் போட்டுறேன். அட போங்கடி போண்டா கோழிகளா. ஆ அதனால ஜட்டி கிளவி பப்ப பப்ப நோவுது, பப்ப பப்ப வலிக்குது. பத்து நாள் பழகுனதுக்கு பத்து பவுன் டீலிங் பேசின எச்ச நாயி நீ. ஏண்டி ஆ நீ தான் சுடுகாடு மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே இருக்க. என் வீடு பாருங்க, நான் இருக்கிறது ஒரு லாயரோட வீடு. அவங்க வீட்டை இந்த மாதிரி தவறாக தொழில் பண்ணுறான்னு தெரிஞ்சு சொன்னேன்னு தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனைன்னு வரும்போது உன்னையெல்லாம் சேர்த்து தான் கோத்து விடுவேன். ம் நீ தப்பிச்சிடலான்னு பார்க்குறியா? கிடையவே கிடையாது. என்னைய சுற்றி பிரச்சனை அடிக்கும் போது நான் எங்கெல்லாம் சுற்றி விட்டு இழுத்து விடுவேன் மட்டும் பாரு. உண்மையை தான் சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன். ஸோ நாங்கள் இருக்கிற இந்த ஹவுஸ் ஓனரு லாயரு, அவங்க வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு குறை சொன்னால் கூட எப்படி நீங்கள் எங்கள் வீட்டை இப்படி சொல்லலாம் அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க என்கிட்ட. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டை வந்து இந்த சிலிக்கான் தச்ச கிளவி பப்பா நோவுது கிளவி என்னடி சொன்ன, தொழில் நடக்குது நான் சொன்னேன், கோத்துடுறேன் இரு, அந்த இதை அப்படியே எடுத்து தான் வச்சுருக்கேன். சரி நீ சொன்னதுக்கு அவ அவர் உனக்கு நஷ்டஈடு போடுவார், பில்லு போடுவாங்க. அவங்க வீட்டில் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க இவங்க வீட்டில் இல்லாத நேரம் இவங்க மரத்தை வந்து வெட்டிட்டாங்களாம். எங்கள் வீட்டு ஹவுஸ் ஓனரோட மரத்தை வந்து வெட்டிட்டாங்களாம் ஹவுஸ் ஓனர் வீட்டில் இல்லாத நேரத்தில். அதுக்கு அவர் அவன் மேலே ஒரு கேஸை போட்டு தூக்கி உள்ளேயே வச்சுட்டாங்க.
தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க மரத்தை வெட்டுனதுக்கே. அவங்க வீட்டை நீ வந்து தவறான தொழில் நடக்குதுன்னு சொன்ன ஒன்னிய என்ன பண்ணுவாங்க? நீ நினைக்கிற எங்க சுத்தி எங்கேயோ அடிச்சு பேசுற எல்லாரும் உன்னைய விட்டுருவாங்கன்னு. ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் நீ களி தின்னாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும். நடக்கும், கவட்டையனுக்கும் நடக்கும், உனக்கும் நடக்கும், பெருச்சாளிக்கும் நடக்கும். பெருச்சாளிக்கெல்லாம் பெரிய பிளானே இருக்குது, அதை நான் சொல்ல மாட்டேன். நடக்கும்போது நடக்கும், சரியா? நடக்கும்போது நடக்கும். பெருச்சாளி அப்புறம் பப்பர அப்படின்னு வந்து விழுகும். அப்போ பாருங்க என்ன நீ இப்ப சொன்னா அதுல நல்லா இருக்காது. நடக்கும்போது நடக்கும், சரியா? அதுல கவட்டையான், ஏ கவட்டையான் திங்கிறதுக்கு ஷோர் இருக்க, உன்னி உள்ள போனா உன்னைய வெளியே எடுக்கிறதுக்கு புருஷன் இருக்கான்னு பாரு, சரியா? ம் அதனால என் வீட்டை சுத்தி பார்த்துக்கோங்க. நான் இருக்கிற ஏரியா, என்னோட வீடு இது. என்னைய சுத்தி சுத்தி அவ்வளோ வீடு இருக்கு. என் வீட்டுக்கு வாசலுக்கு ஏத்தாப்புல தான் அவங்க வீடு இருக்கு. இங்க பாருங்க, அவங்க வீடு இருக்கு. அங்கேயும் ஒரு போலீஸ் அதிகாரிங்களோட வீடு தான் அது, சரிங்களா? அங்க இருக்குது. இவ சொல்ற மாதிரி என் வீட்டுல வந்து தொழில் நடக்குது அப்படின்னா இந்த மதுரைக்குள்ள அதுவும் ஆ நீ தான் சுடுகாடு மாதிரி ஒரு காட்டுக்குள்ள இருக்க. ஆ உன்னைய தேடி எப்படி வந்து சரத்து எப்படி வீட்டுக்கு வந்தான், கல்லு கொண்டு எப்படி அடிச்சான், உன் வீட்டு அட்ரஸ் எப்படி தெரிஞ்சிச்சு? நீ கூப்பிட போய் வர போய் அவனை வச்சு படுக்க போய் தானே வீட்டு அட்ரஸ் அவனுக்கு தெரிஞ்சிச்சு. எச்சக்கலை நாய உன் புத்தி மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்காத, சரியா? நீ பண்ண தவறுகளை மற்றவங்களையும் சொல்லாத. நீ அப்படி எச்சக்கலை நாய், சரியா? நீ வெளியே போனா மட்டும் நீ என்ன சேலையா கட்டிக்கிட்டு போற சொல்லு? நீ என்ன வெளியே போனா சேலை கட்டுறியா? ஆ வெளியே போனால் அங்கி மாதிரி அங்கி மாதிரி ஒரு சுடிதார் போட்டு போவ. அப்போ நீ தொழிலுக்கு கரெக்டாக போயிருக்க. நீ அப்படி தொழிலுக்கு சுடிதாரை போட்டுக்கிட்டு போகிறதுனால மற்றவங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்க. மக்களே, இவளோட பத்து பவுனுக்கு பத்து பவுன் ஒருத்தங்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு வாங்கணுங்கிறக்காக இவ முழுக்கட்டையா நின்னா மூதேவி, சரிங்களா? பப்பா அது எப்படிப்பா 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 பப்ப பப்பா பப்பா நோவுது, பப்ப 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 வலிக்குது. ஐயோ, ஐம்பத்தஞ்சு வயசுல உனக்கு வலிக்குதா? ஐம்பத்தஞ்சு வயசுல உனக்கு பப்ப வலிக்குது? கருமா ஃபீலிங்ஸு, எஃபெக்ட்டு, கோரஸு, மூஞ்சி மொகரம் பட்டையும் பாரு, எச்ச நாய். எனக்கு அவன் இவன் அப்படின்னு கோத்து விடுற, உனக்கு எத்தனை பேர் இருக்கான் அப்படின்னு ஃபோட்டோவோட உன் ஃபோட்டோ அப்படியே வந்து போட்டாங்க. அப்பவும் என் உறவுகள் ஏற நம்ப மாட்டாங்க. என் உறவுகள், நீயே ஒரு மானங்கெட்டவன்னா உன் உறவுகள் எப்படிப்பட்ட மானங்கெட்ட மூதேவிகளா இருக்கும்? ஆ ஏறும மாட்டு முண்டை.
என்ன கட்டப்பை கருப்பி, அரை மணி நேரத்தில் கண்டுபிடிச்சிருவேன்னு சொன்னியே, நீ சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் ஆகிப்போச்சுமா. அரை மணி நேரத்தோட ரொம்ப அதிகமாகவே போயிடுச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் ஆகிப்போச்சு. என்ன நக்கிக்கிட்டு இருக்கியா? கூணு கிழவனோட சூனா வணக்கிறியாடி சூனாமவளை? ஆ, திங்கிறதுக்கு ஷேர் இருக்க, நீ ஜெயிலுக்குள்ளே போனால் உன்னைய வெளியே எடுக்க புருஷன் இருக்கானாடி எடுவட்ட முண்டை. ஆ, வேலைக்கா மாத்து முண்டைங்க. ஏன் நான் இருக்கிற வீட்டை வந்து குறை சொல்லிட்டு அலையிற ஆளுங்க எச்ச முண்டைங்க பழவட்டுறேன்.